இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான chutney recipe தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எல்லா வித சுவையும், அதாவது இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு, இந்த 6 சுவையும் நிறைஞ்ச அறுசுவை சட்னி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க இப்போ நம்ம அறுசுவை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கடாயில் 6 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் செவக்க ஆரம்பித்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்குனதை சேர்த்துடலாம். இது கூட 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். இதை வந்து நம்ம ஒரு மிக்சருக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு தக்காளி பழம் கொஞ்சம் பெருசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 தக்காளி பழத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளி வேகிறதுக்காக அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது கூட நம்ம வந்து அரை ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் போல் தக்காளி வேகிறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாம். இந்த தக்காளி நல்லா வெந்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தோட இந்த தக்காளி விழுதை சேர்த்துடலாம். இது கூட 1 ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் போல் உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம கடாயில் தக்காளி வதக்கி எடுக்கும் பொழுது கொஞ்சம் மசாலா வந்து இருக்கும், அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம தாளிப்புக்காக ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளிச்சிருக்கோம். அதை இந்த சட்னியோடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான அறுசுவை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.